சரியா?
திருச்சிற்றம்பலம்.
திருவாக்கும் செய்கருமம் கைகூடும் செஞ்சற் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனை முகத்தானே காதலால் கூப்புவர் தம் கை. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். தான் படிங்க. இன்றைக்கு நாங்கள் திருவாசகத்துல பன்னெண்டாவது சாரி திருவிசைப்பாவில பன்னெண்டாவது பதியத்துக்கு போயிருக்கிறோம்.
திருவாசகம் இல்லை, திருவிசை.
அதாவது பன்னெண்டு திரைலோக்கிய சுந்தரம். ஓகே, ஆனா அந்த அந்த தனு தொடங்குங்க.
திரை திரைலோக்கிய சுந்தரம் கருவூர் தேவர் அருளியது. திருப்பதிகம் திரைலோக்கிய சுந்தர பெருமானை காதலித்த தலைவியது கூற்றாயும் அவள் செவிலித்தாயது கூற்றாயும் அமைந்துள்ளது. திரைலோக்கிய சுந்தரம் தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் வட்ட வட்டத்தில் திருப்பனந்தாளுக்கு தென்கிழக்கில் சுமார் ஐந்து கிலோ தூரத்தில் திரைலோக்கி என்னும் ஊர் இருக்கின்றது. அவ்வூரில் இரு கோயில்கள் இருக்கின்றன. அவைகளுள் சுந்தரேஸ்வரர் கோயிலே திருவிசைப்பா பாடப்பெற்ற தலம் என்று கொள்ளப்பட்டு வருகிறது. இத்தலத்திற்கு இறைவனது திருப்பெயர் சுந்தரேஸ்வரர். இறைவியாரின் பெயர் அகிலாண்டேஸ்வரி. அகலத்திற்குரிய தலத்திற்குரிய மரம் கொன்றை. பண் சுந்தரம்.
ஆந்தாரம்.
திருச்சிற்றம்பலம். நீரோக்கி வளர்கமலம் நீர் பொருந்தா தன்மையன்றே ஆரோக்கி முகம் மலர்ந்தாங்கு கருவினை ஏன் திறம் மறந்தின்று ஓரோங்கும் பழிபாரா துன்பாலே விழுந்தொழிந்தேன். சீரோங்கும் பொழிற்கோடை திரைலோக்கிய சுந்தரனே. பொழிப்புரை நிரம்ப மகிழ்ச்சி மிகுந்த முகமலர்ச்சி கொண்டு மிக்க வினையுடைய அடியேன் என் பெண் தலைக்கு உரிய நான் முதலிய பண்புகளைப் போற்றும் செயலை மறந்து ஊரார் தூற்றும் அலரை அலரையும் பொருட்படுத்தாது சிறப்புக்கள் ஓங்கும் கோடை என்ற தலத்தில் உள்ள திரைலோக்கிய சுந்தரம் என்ற திருக்கோயிலில் உறையும் பெருமானே, உன்பால் முழுமையாக ஈடுபட்டு விட்டேன். அவ்வாறாகியும் உனது தலைவியை அடியேன் பெறாதிருத்தல் நீரால் ஓங்கி வளர்தற்குரிய தாமரை கொடி அந்நீரைப் பெறாது வாடி உலர்ந்து அழிந்து போவதைப் போல்வதா.
இதற்காக சொல்லிட்டு விடணும். இந்த இந்த பாட்டின் முதல் வரியும் அதன் பொருளையும் பாருங்க.
ம்
அது விடாம நான் சொல்லாம இருக்கேன்.
ம்
இதுல நீர் ஓங்கி வளர்கமல நீர் பொருந்தா தன்மை அன்றே.
ம் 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 ம்
தாமரைப்பூ தண்ணிக்குள்ளதான் இருக்குது. ஆனா அதுக்கு தண்ணி கிடைக்காத மாதிரி தான் இருக்கிறேன்னு சொல்லு இருக்குன்னு சொல்லப்படுது.
ம் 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 நிரம்ப மகிழ்ச்சி மிகுந்து முகமகிழ்ச்சி கொண்டு மிக்க தீவினை அடியேன் பெண் தன்மை அது கொண்டு கூட்டி வந்திருக்கு.
கீழே தான் கீழே தான் இருக்கு அதுக்கு பொருள்.
ஆஹ் அடியேன் என் பெண்மை என் பெண் தன்மைக்குரிய நான் முதலிய பண்புகளை போற்றும் செய்து ஊரார் சுற்றும் எல்லாரையும் பொருட்படுத்தாது சிறப்புகளும் கோடை என்ற தலத்தில் உள்ள திரைலோக்கிய சுந்தரம் கோடை என்ற தலத்தில் உள்ள திருலோக்கிய சுந்தரம் என்ற திருக்கோயில் உறையும் பெறாங்க.
ஓ ஓ ஓ. ம் ம்
அந்த கோடை அந்த சரியான வறட்சியான இடம் முன்பால் முன்பால் அவ்வாறு உனது தலைய தலை அழியை அடியேன் பெறாதிருத்தல் நீரால் ஓங்கி வளரக்கூடிய தாமரைகள் நீரை பெறாது வாடி உலர்ந்தளி பாப்பா.
ம் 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 அதுக்குத்தான் அந்த சொ- போட்டுக்க நீர் ஓங்கினாலும் நீரோங்கி நீரில தான் வளருது.
ம், ம்,
ஆனாலும் நீரை குடிக்கலாம் இருக்கிற மாதிரி தான் தான் அந்த அருள் கிடைக்கல என்று பாடுறேன்.
ம், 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 ம்.
நல்லா இருக்குது.
குறிப்புரிய படிப்போமோ நிப்பாட்டுவோமோ? ரெண்டாவது பாட்டு போமே.
மூன்றாவது இனி மூன்றா ரெண்டாவதா
ஓ, ரெண்டாவது பாட்டு.
நான் தானே இரண்டாவது.
மூன்றாவதா? ஆ
நையாத மனத்தினனை நைவிப்பாணி தெருவே ஐயாணி உலா போந்த அன்று முதல் இன்று வரை கையாரத் தொழுதருவி கண்ணாரச் சொரிந்தாலும் செய்யாயோ அருள் கோடை திரலோக்கிய சுந்தரனே.
நல்ல பாட்டு. ம்.
நல்ல பாட்டு.
ம், நல்ல பாட்டு. எனக்கு பாடம்.
உருகாத மனத்தினையுடைய அடியேனை மனமுருகச் செய்வதற்காக கோடை நகரத்து திரைலோக்கிய சுந்தரம் என்ற திருக்கோயிலில் உள்ள தலைவனே, நீயும் தெருவழியே திருவிழா போந்த அன்று முதல் இன்று வரையில் கைகள் நிறைவுமா நிறைவுறுமாறு தொழுது அருவி போல கண்ணீரை முழுமையா பெருக்கினாலும் அடியேனுக்கு அருள் செய்ய மாட்டாயா?
ம்.
மூன்றாவது பாட்டுக்கு போங்க தானே அனு அம்பலி.
ஆ சரியா. அம்பளிங்கு பகலோன்பால் அடைபற்றாய் இவள் மனத்தின் முன்பளிந்த காதலும் நின் முகம் தோன்ற விளங்கிற்றால் வம்பளிந்த கனியே என் மருந்தே நல்வளர் முக்கட் செம்பளிங்கே பொழிற்கோடை திரைலோக்கிய சுந்தரனே.
ஏன்னா இந்த திரைலோக்கிய சுந்தரன் என்று சொல்ல ஒரு ஆசை.
ம் ம் பொழிப்பு
அது இதுலயும் வருது, பதினோராம் திருமுறையிலேயும் ஏதோ வருது போல.
பு- ஆ அங்க மேலிடுங்க கொஞ்சம். புதுமையாக பழுத்த பழம் போல் பவனே என் அமுதமே மேம்பட்டு ஒளிர் வளர்கின்ற முக் வ- வளர்கின்ற முக்கண்களை உடைய செந்நிறத்து பளிங்கு போல்பவனே, பளிங்குக்கு கல்லினது இயற்கை ஒளியும் அடுத்து அதனை காட்டும் தன்மையும் கதிரவன் தோன்றிய பொழுது அவன் முன்னே விளங்குவது போல இவள் மனதில் முன்பு பழுத்திருந்த காதலும் உன் முகத்தைக் கண்ட அளவிலே அதன் முன்பே வெளிப்பட்டது.
ம்
ஆதலின் இவளுக்கு நீ அருள வேண்டும் என்பது செவிலி செவிலி கூற்று.
செவிலியின் பொட்டு.
ம்.
ம் திருவைந்தெழுத்து.
பதின அஞ்சாம் பாட்டு. தன நீ வாராதொழிந்தாலும்.
நீ வாராதொழிந்தாலும்.
நீ வாராதொழிந்தாலும் நின்பாலே விழுந்தேழை கோவாத மணிமுத்தும் குவளை மலர் சொரிந்தனவாள்.
ஆவா
ஆவா என்றருள் புரிவாய் அமரர் கணம் தொழுதேத்தும் தேவாதென் பொற்கொழோடை திருலோக்கிய சுந்தரனே. தி பொழிப்புரை.
அஞ்சாவது இல்லை படிச்ச நீர்?
ஓ, அஞ்சாவது.
அப்ப கீழே ம் பொழிப்புரை.
தேவர் கூட்டங்கள் தொழுது போற்றும் தேவனே, அழகிய சோலைகளுடைய கோடை திரை திரைலோக்கிய சுந்தரனே, நீ இவள் விரும்பியபடி வார வாராவிட்டாலும் எளிய எளியனாகிய இவள் உன் பக்கத்திலே விருப்பங்கொண்டதனால் இவளுடைய குவளை மலர் போன்ற கண்கள் நூலில் கோக்கப்படாத முத்துமணி போன்ற கண்ணீரைச் சொரிகின்றன. இவள் திறந்து ஐயோ என்று இரக்கங்கொண்டு அருள் புரிவாயாக.
இவள் திறத். ம் முழுவதும் நீயாயினும் இம்மை உழலாள்மை முழுதும் பழுதெனவே நினைந்தோராள் பயில்வது நின்னொரு நாமம் அழுவது நின் திறன் நினைந்தே அதுவன்றோ பெறும் பேறு செழுமதில் சூழ் பொழிற்கோடை திரலோக்கிய சுந்தரனே. சிறந்த மதுரைகளைச் சூழ்ந்த சோலைகளை உடைய கோடை திரலோக்கிய சுந்தரனே, எல்லா பொருள்களும் நீயே ஆயினும் நீ அங்கனம் அங்குமாய இன்பத்தை இவ்வுடம்பு கொண்டு இவள் பெறாமையால் இச்செறிந்த கூந்தலை உடைய என் மகள் தன் உடல் உறுப்புகள் பலவும் குற்றமுடையன என்று கருதி அவற்றுக்காக உண்ணுதல், நீராடுதல், ஒப்பனை செய்தல் முதலியவற்றை மதிக்கின்றனர். அவள் பலகாலம் கூறிக்கொண்டிருப்பது உன் திருமாமமே. அவள் கண்ணீர் வடிப்பது உன் செயல்களை நினைந்தே ஆகும். இவ்வுடம்பு கொண்டு வரும் பேறு அதுவன்றோ என்று தாய் தன் மகள் மனப்பக்குவம் கண்டு மகிழ்ந்து கூறியது. உம்
நான் படிக்க வேண்டியது ஆறாவதா ஏழாவதா?
இனி ஏழாவது நீர்.
ஆ.
தன் சோதி எழுமே.
தன் சோதி எழுமேனி தவனிய பூச்சாய் காட்டாய் உன் சோதி எழில் காண்பான் ஒலிடவும் ஓ பொறுங்க. ஓலிடவும் ஓலிடமா ஓவண்ணாவா ஓனாடுது ஓலிடமும் ஒரு காட்டாய் துஞ்சாக்கண் இவளுடைய துயர் தீரும் மா துயர் தீருமாறுரைப்பாய் செஞ்சாலி வயற்கோடை திருலோக்கிய சுந்தரனே.
ஓலிடவும் ஓலிடவும்
இந்த ஏழாவது இந்த இதங்கு ஆ ஆ செந்நெற்பயிர்கள் வளரும் வயல்களை உடைய கோடை திரிலோக்கிய சுந்தரனே, தன் அழகு மேன் மேலும் வளர்கின்ற உடம்பில் தோன்றிய பொற்பூ போன்ற பசலை நிறமே தன் வருவ வருத்தத்திற்கு சான்றாக நிற்க, உன் ஒளிமயமான அழகினை காண்பதற்கு இவள் வருந்தி அழைப்பதும் நீ உன் ஒளி வடிவ வடிவத்தை இவளுக்கு காட்டுகின்றாய் அல்லை.
கீழே
உறங்காத கண்களை உடைய இப்பெண்ணின் மனத்துயரும் நீங்குமாறு நீ அருள் செய்வாயாக. செவிலி கூற்று.
இப்படியே மிக்ஸ் பண்ணி போடி நம்ம
என்னண்டு?
மேலே எங்களையுமே மிக்ஸ் பண்ணி போடுறது பெரிய ஒரு ம் சரி படிங்க தானே.
உம்
அ- அரும்பேதைக்கருள் புரியா தொழிந்தாய் நின்னவர் சடை மேல் நிரம்பாத புரை தூவம் நெருப்பொடு நின் கையிலேயாள் நரம்பாலும் உயிர் நீர்ந்தாய் நளிர்புகை புசை குளிர்வனப்பாம் திறம் போது சொறிகோடை திரைலோக்கிய சுந்தரனே.
அரும் மனம்
பொழிப்பு. அஹ் அகழி நீரால் குளிர்ச்சி பொருந்திய மதில்களை அடுத்த குளிர்ந்த சோலைகளில் பாதிரி மரங்கள் பூ பூக்களைச் சொரியும் கோடை திரைலோக்கிய சுந்தரனே, இப்ப இப்பெறுதற்கரிய பெண்ணுக்கு நீ அருள் புரியாது விட்டு விட்டாய். உன்னுடைய விளங்குகின்ற சடையின் மேல் உள்ள பிறை சொரிகின்ற நெருப்பினாலும் உன் கையிலுள்ள யாழ் நரம்பின் ஒளியாலும் இப்பெண்ணுடைய உயிரை உடம்பிலிருந்து பிரித்து கொண்டிருக்கின்றாய். இது உனக்கு அழகோ? செவிலி கூற்று.
செவிலியின் கூற்று. இந்த செவிலி செவிலி வந்து திருவேந்தல் தானே. இந்த இந்த திருவருட்பயனில் படிச்சிருக்கிற யாரும் படிச்சிருந்தா உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். நான் அண்டைய படிக்க ஞாபகம் வந்தால் சொல்லணும் சொல்லணும் மறந்து போனேன். இந்த பெண்ணண்டு திருவருட்பயனில் இருள் மேல்நிலையில பெண்ணை சொல்றது இந்த ஆணவ மலத்தை தான் பெண்ணண்டு சொல்றது. அதுவும் அப்படியான பெண்ணண்டா கற்புள்ள பெண் ஆணவ மலம்.
ஓ ஓ, உங்களை வந்தது.
ஏனெண்டா அந்த கற்புள்ள பெண்ணா ஆணவன் தன்னை ஆன்மாவுக்கு நாளும் ஆணவம் எல்லாம் இருக்கண்டு தன்னை காட்டாது.
காட்டாதான். ம். ம்.
அப்ப இந்த கற்புள்ள பெண்ணாண்டு தான் ஆணவத்தை சொல்றேன்.
காட்டாது.
அப்ப அந்த சில சில இடத்துல நாங்கள் அந்த பெண் அண்டு குறிப்பிடுறத அந்த ஆணவம் எல்லாமையும் பார்க்கலாமாண்டு எனக்கு ஒரு யோசனை வந்தது.
ம். ம்.
வாய்ச்சிட்டீரே முழுக்க.
ஓமோ ஓமோ ஓ.
ஓ செவிலி கூட்டணி ஒன்பதாவது நான். ஆராத பேரன்பினவர் உள்ளம் குடிகொண்டு வேறாகப் பலர் சூழ வீற்றிருத்தி அது கொண்டு வீறாடி இவளுன்னை பொது நீப்பான் விரைந்து இன்னம் திராள் தென்பொழிற்கோடை திரலோக்கிய சுந்தரனே. பொழிப்புரை. அழகிய சோலைகளை உடைய கோடை திரலோக்கிய சுந்தரனே, தணியாத பெருங்காந்தலை காதலை உடைய மெய்யடியார்களின் உள்ளத்தை இருப்பிடமாக கொண்டு பேரன்பர் அல்லது உன்மாட்டுச் சிறிது அன்புடையவர் பலரும் உன்னை சூழுமாறு நீ கவலையின்றி இருக்கிறாய். அச்செய்தியை மனத்தில் கொண்டு அவர் களவ கலை களை களநரைவர் என்ன களநன என்ன கள் அவர் அவர்கள் அனைவரினும் அவர்கள் அனைவரினும் பெரு அங்கிருந்து சேர்க்கணும்.
அவர்கள் அவர்கள் அனைவரின் ம்.
அவர்கள் அனைவரினும் பெருமை பெற்றவளா உன்னை தன் ஒருத்திக்கே உரியவளாய் செய்து கொள்வதற்கு விரைதலை பொருந்தி இன்னும் அம்மயக்கந்தெளிய பெற்றிலாள் இவள் காதல் மிகுதிக்கு ஏற்ப அருள் செய்வாயாக. செவிலின்ற கூற்று.
ம்.
பத்தாவது படிச்சாச்சு.
பத்தாவது பாட்டு. ஆரணத்தேன் பருகி அருந்தமிழ் மாலை கமலவரும் காரணத்தின் நிலை பெற்ற கருவூரன் தமிழ் மாலை பூரணத்தால் ஈரைந்தும் போற்று செய்ப்பார் காந்தாரம் சீரணைத்த பொழிற்கோடை திரைலோக்கிய சுந்தரனே. பொழிப்புரை. சிறப்பு பொருந்திய சோலைகளை உடைய கோடை திரிலோக்கிய சுந்தரனே, வேதமாகிய தேனை உட்கொண்டு அரிய தமிழாகிய மாலைகள் நறுமணம் வீசுமாறு நான் இவ்வாறு இருக்கின்ற நிலை பெற்ற காரணத்தால் கருவூர் தேவனாகிய அடியேன் பாடிய நிலை பெற்ற இத்தமிழ் மாலையில் உள்ள பாடல்கள் பத்தினையும் மனப்பாடம் செய்து காந்தார பண்ணில் பாடுபவர்கள் நிறை உடையவர்கள் ஆவார்கள்.
நிறைவுடைய இது காந்தார பண்.
உம்.
நாளைக்கு நான் பன்னிச வகுப்பு முதலாவது வகுப்புல இது இதையும் படி சொல்லப்படுதல் நாள். இது குறிப்புரியா?
அதாவது இந்தியா.
ஓ, அது குறிப்பு.
ஓ, அது அது ஒரு பொழிப்புற முடிஞ்சது.
ஓம் நமச்சிவாய. ஓ ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாய.
வாழ்க வளமுடன்.
நான்
நீங்கள் என்னொன்று படிக்க போறோமோ இப்படி படிப்போமோ?
நான் லீவ் பண்றேன் கமலா.
ஓ, அப்ப நிப்பாட்டுவோம்.
நீங்க கண்டினியூ பண்றடா பண்ணுங்கோ.
நீர் மிஸ் பண்ணிடுவீரல்லப்பா.
ஆ, உங்களுக்கு சரி.
நான் நாளைய படிப்பேன்.
ம்.
கங்கை கொண்ட நல்லா இருக்கும்.
ஓகே.
கங்கை கொண்ட சோலை சேரம் அப்பா நாளை படிப்போம்.
ம் ம் ம்.
ஓகே, வாழ்க வளமுடன்.
சரி.
ஓம் நமச்சி.
ஓகே, நன்றி நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
நாங்கள் இது படிப்போம்.